தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கிறவர்கள் மேல் கர்த்தர் பிரியமாயிருக்கிறார். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேத வசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது 2 ராஜாக்கள் 19ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம். மீதியாயிருக்கிறவர்கள் எருசலேமிலும் தப்பினவர்கள் சீயோன் மலையிலும் இருந்து புறப்படுவார்கள். சேனைகளுடைய கர்த்தரின் வைராக்கியம் இதை செய்யும். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு கர்த்தருடைய வைராக்கியம் என்பதே. யூதேயாவின் ராஜாவான எசேக்கியாவின் நாட்களில் அசீரியாவின் ராஜாவான சனகெரிப் அவனுக்கு விரோதமாக தம்முடைய பெரியதும் பலத்ததுமான இராணுவ சேனையுடன் வந்து, நான் உங்களை தோல்வி அடைய செய்து உங்களை சிறைப்பிடித்து செல்வேன் என்று தம்முடைய ஆட்களின் மூலமாக செய்தி அறிவித்து யூதேயா முழுவதும் பயத்தை உண்டாக்கினான். என்னுடைய கையில் இருந்து ராஜாவான எசேக்கியாவும் அவனுடைய தேவனாகிய கர்த்தரும் உங்களை காப்பாற்ற முடியாது என்றான். எசேக்கியாவோ தன்னுடைய பெலன் என்னவென்பதை அறிந்தவனாக தேவாலயத்திற்கு போய் கர்த்தரிடத்தில் முறையிட்டு ஜெபிக்கும்போது, அந்த சமயத்தில் கர்த்தருடைய தீர்க்கதரிசியான ஏசாயா சொன்ன வார்த்தைகள் என்னவென்றால், அசீரியனான சனகெரிப்பினுடைய தோல்வி மற்றும் அவனுக்கு நேரிடப் போகிற காரியங்களை தெளிவாக தீர்க்க தரிசனமாக உரைத்தான். அது மட்டுமல்லாது கர்த்தர் தம்முடைய ஜனங்களை எப்படியாக தோல்வியடையாமல் காப்பாற்றப் போகிறார் மற்றும் உயிர் மீட்சி அடைய செய்ய போகிறார் என்பதையும் ஏசாயா தீர்க்கதரிசி சொல்லுகிறார். யூதா வம்சத்தாரில் தப்பி மீந்திருக்கிறவர்கள் மறுபடியும் கீழே வேர் பற்றி மேலே கனி கொடுப்பார்கள். மீதியாயிருக்கிறவர்கள் எருசலேமிலும் தப்பினவர்கள் சீயோன் மலையிலும் இருந்து புறப்படுவார்கள். சேனைகளுடைய கர்த்தரின் வைராக்கியம் இதை செய்யும் என்றான். பிரியமானவர்களே, கர்த்தரின் வைராக்கியமே நம்மை பாவத்திலிருந்து மீட்டெடுத்து நம்மை ரட்சிக்கும்படிக்கு தம்முடைய ஒரே குமாரனையே கொடுக்கும்படி செய்தது. கர்த்தரின் வைராக்கியமே நம்மை தூக்கி எடுத்து நிமிர்ந்து நிற்கும்படிக்கு செய்து நம்மை தகுதி உள்ளவர்களாக மாற்றியிருக்கிறது. ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, நீர் எங்கள் மீது வைத்திருக்கும் அன்பின் வைராக்கியமே இன்று எங்களை ரட்சித்து உம்முடைய பிள்ளைகளாக மாற்றியிருக்கிறது. நாங்கள் இன்னும் உமக்கு பிரியமானவர்களாக நடக்கும்படிக்கு பலனையும் கிருபையையும் தருவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.